நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கைவிட்ட பாஜக, கண்டுகொள்ளாத விஜய், அரசியலுக்கு முழுக்கு, ஆதரவளித்த அண்ணாமலை, பன்னீர்செல்வத்தினுடைய பரிதாப நிலை. இந்த 5 விஷயங்களை தான் வரிசையாக பார்க்க போகிறோங்க. நயினார் நாகேந்திரன் மீது பன்னீர்செல்வம் தொடர்பாக நிறைய குற்றச்சாட்டு இருக்குது. அதில் ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, அண்ணாமலை இருந்திருந்தார்னா தலைவராக பன்னீர்செல்வத்தை இந்த நிலைக்கு விட்டிருக்க மாட்டார். கண்டிப்பாக அமித்ஷாவையோ இல்லை மோடியையோ பன்னீர்செல்வத்தை சந்திக்க வைத்திருப்பார். நிச்சயமாக நயினார் நாகேந்திரன் அவர்கள் பன்னீர்செல்வத்தினுடைய சமூகமாகவே இருந்தாலும் சரி, கூட இருந்தே வந்து கருவறுத்து விட்டாரு. அண்ணாமலை இருந்திருந்தா இந்த நிலை வந்திருக்காது அப்படின்னு நிறைய பேரும் சமூக வலைதளத்தில் எழுதுறாங்க. பரம எதிரியாக இருக்கக்கூடிய திமுக இடத்திலேயே போய் பன்னீர்செல்வம் சரணடைகின்ற அளவுக்கு நயினார் நாகேந்திரன் அவர்கள் விட்டுட்டார் பார்த்தீங்களா? இதெல்லாம் அண்ணாமலை இருந்தால் நடந்திருக்குமா அப்படின்னு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. ஆனால் நாம் கொஞ்சம் திரும்பி பார்க்கணுங்க. எதை திரும்பி பார்க்கணும் அப்படின்னு கேட்பீங்க. பன்னீர்செல்வம் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையை திரும்பி பார்க்கணும். அதுலேயும் குறிப்பாக அதிமுக விட்டு அவரை துரத்தின பிறகு பன்னீர்செல்வத்தினுடைய அரசியல் வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பார்க்கணும். நேரடியாக அதிமுகலேருந்து விரட்டின பிறகு பாஜக இடத்துல தான் போய் தஞ்சம் அடைந்தார் பன்னீர்செல்வம். ஆனால் பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 2 விஷயத்தை கோரிக்கை வச்சார் பாஜக இடத்துல. ஒன்று, மீண்டும் என்னை அதிமுகவில் சேர்த்து விட்ருங்க, இல்லையா பன்னீர்செல்வமும் எடப்பாடி பழனிசாமியும் சேர்ந்தது தான் அதிமுக, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் சேர்ந்தது தான் அதிமுக, அதிமுக பைலாவை திருத்தினதே எடப்பாடி பழனிசாமியும் பன்னீர்செல்வமும். ஸோ நீங்களே பைலாவை திருத்திட்டு நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக விதிகளுக்கு கட்டுப்படாமல் ஒற்றை தலைமை தான் என்று சொன்னால் அது சரிப்பட்டு வராது அப்படின்னு தீர்ப்பையாவது வாங்கி கொடுத்துருங்க, நான் ஒருங்கிணைப்பாளராக மீண்டும் போய் அதிமுகவை கைப்பற்றி விடுகின்றேன் அப்படின்னு சொன்னார். இல்லைனா அதிமுகவை கைப்பற்றி எங்கிட்ட கொடுத்துருங்க, எடப்பாடி பழனிசாமி துரத்தி அடிங்க அப்படின்னு ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான் வச்சாங்க. ஆனால் பாஜக பன்னீர்செல்வத்துக்கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான் வச்சாங்க. பன்னீர்செல்வம், நீ பாஜகவில் இணைஞ்சிடு, உனக்கான முக்கியத்துவம் என்ன என்பதை பற்றி எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒன்று, நீ தமிழ்நாடு பாஜக தலைவராகலாம், இல்லையா பாஜகவால் நீ ஆளுநராக ஆக்கப்படலாம், இந்த வாய்ப்பை வழங்குறோம். இது ரெண்டை தவிர்த்து மீதி எதையும் கேட்காத, அதிமுக விஷயங்களை நாங்கள் தலையிட போகிறதவே இல்லை. அதனால் உன்னுடைய செல்வாக்கு என்ன, நீ எப்பேற்பட்ட ஆளுமை, எல்லா விஷயத்தையும் நாங்கள் அறிந்து கொண்டோம். அதனால் தொடர்ந்து பாஜகவில் பயணிச்சிங்கன்னா நீங்கள் பாஜக மாநில தலைவராகலாம், இல்லைன்னா ஆளுநர் ஆகலாம். என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஆளுநர் ஆனீங்கன்னா உங்கள் பையனை பாஜகவில் சேர்த்து விடுங்க, பாஜகவில் கடுமையாக உழைத்தான் என்றால் உன் புள்ள அதிமுக முதலமைச்சர் ஆகணும் இல்லையோ, பாஜகவில் முதலமைச்சர் ஆகலாம், அதற்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது, வயசும் இருக்குது, என்ன சொல்கிற அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கிட்ட வாய்ப்புகளை வாரி வழங்கியது பாஜக. ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நான் திராவிட கட்சியிலேருந்து வந்தவன், அதனால் பாஜகவில் நான் எப்படி இணையிறது? அதிமுக 3 முறை வந்து நான் முதலமைச்சர் ஆகியிருந்தவன், அதிமுக தலைமையில் இருந்தவன், நான் எப்படி வந்து பாஜக இணைந்து மீண்டும் அண்ணாமலைக்கு கீழே வேலை பார்ப்பது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்முடைய பன்னீர்செல்வம் அவர்கள் பாஜக தந்த வாய்ப்பை நிராகரிச்சிட்டாரு. அண்ணாமலைக்கு கீழே உன் புள்ள வேலை செய்வான், நீ ஆளுநர் ஆகு அப்படின்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க தெரியுமா? பன்னீர்செல்வம் அவர்களால் அதிமுகவை வழிநடத்திட்டு போக முடியாது ஒன்று. ரெண்டாவது, தனியாக கட்சி தொடங்கியும் கட்சி வழிநடத்திட்டு போக முடியாது பன்னீர்செல்வத்தினால. எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பன்னீர்செல்வம் ஒரு ஆக்ரோஷமான தலைவர் அல்ல. ஆக்ரோஷமாக பேட்டி அளிக்க மாட்டார், ஆக்ரோஷமாகவும் போராட மாட்டார். திமுகக்கு எதிராக கண்டனம் தெரிவித்து கூட அறிக்கை வெளியிட மாட்டார், வேண்டுகோள் தான் வைப்பார். ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்துன்னு வச்சுங்களேன், சமயத்துக்கு ஏற்ற மாதிரி கோபப்படணும். அந்த கோபமும் ஆவேசமும் பன்னீர்செல்வத்துக்கிட்ட துளி கூட இல்லை. இப்படி ஆவேசமும் கோபமும் இல்லாதவங்க கட்சி வச்சு நடத்த முடியாது, இயக்கத்தை வழிநடத்திக்கிட்டு போக முடியாது. ஸோ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அமைதியான பேர் வழி. பன்னீர்செல்வம் வந்து தான் யார் என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தார் எடப்பாடி பழனிசாமி கட்சி விட்டு விலக்கிட்ட பிறகு. ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமிக்கு தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சாரா? ஆனா நீதிமன்றம் நீதிமன்றமாக ஓடின பன்னீர்செல்வம், அதற்காக கோடி கோடியாக செலவு செய்த பன்னீர்செல்வம் மக்கள் மன்றத்துக்கு ஓடி போய் கோடி கோடியாக செலவு செய்து என்னுடைய செல்வாக்கு என்ன தெரியுமா? எடப்பாடிக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குதா, எனக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குதா? பாருங்க பாஜக, இந்த மக்கள் செல்வாக்கு எனக்கு தான் இருக்குது, கட்சியை வாங்கி எங்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிவிட்டு நீதிமன்றத்தில் செலவழித்த கோடிகளை மக்கள் மன்றத்தில் கொட்டி தன்னுடைய செல்வாக்கை நிரூபிச்சிருந்தாருன்னா பாஜக வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை அள்ளி கொடுத்துருக்கும். ஆனால் பாஜக போயிட்டு எனக்கு எப்படியாவது வாங்கி கொடுக்க முடியுமா? எடப்பாடி கிட்ட சமரசம் செய்ய முடியுமா? நீதிமன்றத்தில் வழக்கில் வெற்றி பெற வைக்க முடியுமா? இப்படி தான் பாஜக தூது விட்டுக்கிட்டு பாஜக என்ன சொன்னாலும் கேட்டுக்கிட்டு இருந்தாரே அன்றி ஒருபோதும் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு நீதிமன்றத்திலும் வெற்றி பெற்று கொண்டு வருகின்ற போதும், பன்னீர்செல்வத்தை அலட்சியமாக பேசுகின்ற பொழுதும், அதையெல்லாம் தாண்டி பன்னீர்செல்வத்தை கட்சியில் சேர்த்துக்குவீங்களா அப்படின்னு சொல்கின்ற போது, காலம் கடந்து போச்சு என்று சொல்லுகின்ற போதும், யாருடைய கட்சியில் யாரா சேர்க்கறது, என்ன உனக்குன்னு சொத்து எழுதி வைக்கப்பட்டிருக்குதா, நாளைக்கு பார்க்குறியா, ஒட்டுமொத்த ஆதரவாளையும் கூட்டுன்னு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் இறங்கி நான் தான் அதிமுக என்று நிரூபிச்சிருக்கணும். ஆனால் பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் ஆதரவாளர்களை வழிநடத்தவும் செய்யலை, அவங்க வன்முறையில் இறங்குகின்ற போது தடுக்கவும் முடியல. அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டது. ஸோ பார்த்தாங்க பாஜகவினர், இவர்கிட்ட கட்சியெல்லாம் கொடுக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளை எதிர்க்கிறவனா இருக்கலாம், பாஜக வேண்டாம் என்று வெறுக்கிறவனா இருக்கலாம், அதாவது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கழுத்தை பிடிக்கிறவனா இருக்கலாம், சில தருணங்களில் காலில் விழறவனா கூட இருக்கலாம். ஆனால் ஏதோ ஒன்று பண்ணி கட்சியை காப்பாற்றிட்டான். தமிழக அரசியல் காலத்தில் நாம் தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்றால் கட்சி தான் முக்கியம், சின்னம் தான் முக்கியம். ஸோ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கழுத்தை பிடிக்கிற நேரத்தில் கழுத்தை பிடிச்சான், காலை பிடிக்கிற நேரத்தில் காலை பிடிச்சான், கட்சியை காப்பாற்றினான். ஆனால் பன்னீர்செல்வம் காலிலே விழுந்திருந்தாலும் திறனற்றவராக இருந்தார். அதனால் தான் பாஜக தந்த வாய்ப்பை பன்னீர்செல்வம் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளவே இல்லை. மொத்தத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் ஒரு பாதை எடுத்து அவர் பாட்டுன்னு போயிட்டே இருந்தார். அதனால தான் அண்ணாமலை இருக்கின்ற பொழுதே வந்து பல முறை பன்னீர்செல்வம் அவர்கள் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்திக்க போறேன், நேரம் வாங்கி கொடுங்க, அமித்ஷா அவர்களை சந்திக்க போறேன், எனக்கு நேரம் வாங்கி கொடுங்க, நான் டெல்லிக்கு போறேன், பிரதமரை சந்திக்க போறேன், நேரம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை இருக்கின்ற பொழுதுதான் பன்னீர்செல்வம் அவர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய முறை மோடி அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் சந்திப்பதற்கு நேரம் கேட்டார். ஆனால் அண்ணாமலைக்கு டெல்லியிலிருந்து வந்த தகவல் என்ன தெரியுமா? பன்னீர்செல்வத்தை ஓரமே ஒதுக்கி வைங்க, அவரால் நமக்கு எந்த அளவுக்கு துன்பம் வருமோ அந்த அளவுக்கு துன்பம் வந்தாலும் வரும் கண்டி நன்மை வராது. அதனால் பன்னீர்செல்வத்தை எப்போ பயன்படுத்தணுமோ அப்போ பயன்படுத்திக்கலாம், அமைதியாக இருக்கட்டும் அப்படின்னால்தான் அண்ணாமலை சொன்ன பிறகும் சரி ஒருபோதும் அமித்ஷாவும் மோடியும் சந்திக்கவே இல்லை. ஆனால் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு கரம் நீட்டினார். ஏன்னா பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் அரசியல் களத்தில் 45 ஆண்டு காலம் இருக்கிறாரு, அதிமுக எல்லா பதவியிலும் அனுபவிச்சராக இருக்கிறாரு. அவருக்குரிய மரியாதையை அண்ணாமலை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, பாஜகவில் சீட்டும் வாங்கி கொடுத்தாரு, அவருக்காக பிரச்சாரமும் பண்ணார். அண்ணாமலை மாதிரி யாரும் ஆதரவாளர்கள் பாஜகவிலிருந்து பன்னீர்செல்வத்துக்கு இல்லவே இல்லை. ஆனால் அந்த அண்ணாமலையை கன்சல்ட் பண்ணிட்டு பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறினாரா? அங்கே தான் கேள்விக்குறி இருக்குது. நம்மளுக்கு தெரியாது. அண்ணாமலைகிட்ட சொன்னாரா, அண்ணாமலை என்ன சொன்னார் வெளியேறுவது தொடர்பாக நமக்கு தெரியாது. ஆனால் மீண்டும் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்துக்கு உறுதியளித்திருக்கின்றார். நீங்கள் பாஜக கூட்டணிக்கு வருவீங்க, கவலைப்படாதீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா உறுதியளித்திருக்கின்றார். அதனால் அண்ணாமலை இருந்திருந்தா பன்னீர்செல்வத்துக்கு இந்த நிலை வந்திருக்காது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா கதை. நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைவராக வந்து ஒரே ஒரு முறை தான் வந்து மோடி அவர்களை சந்திக்க வேண்டும் என்று நேரம் கேட்டார் பன்னீர்செல்வம். ஆனால் அண்ணாமலை இருக்கின்ற போது எப்போதெல்லாம் அமித்ஷா வருகின்றாரோ, எப்போதெல்லாம் மோடி வருகின்றாரோ அப்போதெல்லாம் அனுமதி கேட்டாங்க. ஆனால் எந்த தருணத்திலும் சரி நம்ம பன்னீர்செல்வத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வழங்கப்படலை.
அது மட்டும் கிடையாது, பன்னீர்செல்வம் மாதிரி தான் டிடிவி தினகரன் அவரும் ஒரு அரசியல் இயக்கம் வச்சு நடத்துகிறார். அவர் தன்னுடைய கட்சி தன்னுடைய தொண்டர்கள் என்று சொல்லிட்டு தான் எந்த கூட்டணி இருக்கணுமோ அந்த கூட்டணி பேரை சொல்லிவிட்டு அவர் பாட்டுன்னு வேலையை செய்ய ஆரம்பிச்சுறார். மோடியா வந்தால் வரட்டுங்க, நாங்கள் நேரம் கேட்கலைங்க. ஏன்னா டிடிவி தினகரனை தேடி ஓடி வருகின்ற காலம் வரும். இன்றைக்கி நாம் தேடி ஓட வேண்டிய அவசியம் இல்லை, நம்மளை தேடி ஓடி வருகின்ற காலம் வரும். அது வரைக்கும் காத்திருப்போம். நம்மளா போய் எதுக்கு மோடியை சந்திக்கணும், அமித்ஷாவை சந்திக்கணும், சரி சந்திச்சு என்ன பண்ண போகிறோம், நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம் அப்படின்னு டிடிவி தினகரனுக்கு இருக்கின்ற முதிர்ச்சி ஒருபோதும் பன்னீர்செல்வத்துக்கு இல்லை. ஏன்னா அதிமுகவில் அவர் யாராவது ஒரு முதுகில் ஏறித்தான் பயணப்பட்டவர். முதல்ல பெரிய குளத்தில் டிடிவி தினகரன் அவர்களால் அடையாளப்படுத்தப்பட்டு சேர்மன் ஆக்கப்பட்டார். ஸோ டிடிவி தினகரனுடைய முதுகில் வளர்ந்தவர் அவர். அதற்கு பிறகு ஜெயலலிதா முதுகில் வளர்த்தெடுக்கப்பட்டவர். பின்புலத்திலிருந்து வழிகாட்டியவர் சசிகலா. அதனால் இன்னொருத்தர் உதவி இல்லாமல் அவரால் தனித்தே இயங்க முடியாது. பணம் இருக்குது, வச்சிருந்து என்ன பண்ணுறது? அதாவது யாராவது வழிகாட்டினா கூட பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து உறுதியாக அந்த வழியில் போக மாட்டார். திடீர்னு குழம்பிடுவார். கைகூடி வருகின்ற நேரத்தில் எல்லாவற்றையும் தூக்கி போட்டு உடச்சிடுவார். அதே மாதிரி தான் மோடி இப்போ வந்தார் தூத்துக்குடிக்கு. இந்த முறை சந்திக்கலன்னா அடுத்த முறை சந்திக்க போகிறாரு. எத்தனையோ முறை வந்து சந்திக்கல, இந்த ஒரு முறை சந்திக்காததுக்கு ஏன் கோச்சிக்கணும்? அதுவும் கோச்சிக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பன்னீர்செல்வத்துக்கு எதிராக செயல்படக்கூடியவரா? பாத்தியா, நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு எத்தனை முறை நான் ஃபோன் பண்ணியிருக்கிறேன், எத்தனை முறை மெசேஜ் அனுப்பிச்சிருக்கேன் பாரு. ஸோ நயினார் நாகேந்திரன் அவர்கள் செய்தது சரி கிடையாது என்ற அளவுக்கு பத்திரிகைகளை போயிட்டு ஃபோனை எடுத்து எடுத்து காட்டினா நயினார் நாகேந்திரன் அவர்கள் தெளிவாக சொல்லிட்டார். பன்னீர்செல்வம் விஷயத்தை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது அவற்றையெல்லாம் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும், முடிந்து போன விஷயம் என்று முற்றுப்புள்ளி வச்சுட்டு அவர் கிளம்பி போய்கிட்டே இருந்துட்டார். அதனால் பன்னீர்செல்வம் வந்து பார்த்தீங்கன்னா, நான் திமுகவுடன் போக மாட்டேன், திமுகவுடன் கூட்டணி வைக்க மாட்டேன், அம்மா சொன்ன மாதிரி தீய சக்தி தான், அம்மா ஆட்சி தான் 2026 கொண்டாட போகிறோம், அதற்காக தான் உழைக்க போகிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டால் கூட பன்னீர்செல்வத்துக்கு முழு ஆதரவாக இருந்த நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட இந்த விஷயம் தொடர்பாக பன்னீர்செல்வத்துக்கிட்டே கேட்டுங்க, என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கை கழுவி விட்டார்கள். விஜயை நோக்கி தான் இருந்தார். எப்படியா இருந்தாலும் சரி, பண்ருட்டி ராமச்சந்திரனும் தன்னுடைய மகனும் விஜய்கிட்ட பேசி பன்னீர்செல்வத்தை அந்த கூட்டணியில் இணைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வத்தை கண்டுக்கவே இல்லை. அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி. அதுவும் இல்லாமல் எம்ஜிஆர் புகழ் பாடிக்கொண்டு இருக்கின்றோம். அது மட்டும் இல்லை, எடப்பாடி பழனிசாமியும் சரி, எடப்பாடி தலைமையில் இருக்கக்கூடிய அதிமுகவும் சரி, விஜய் அவர்கள் விமர்சிக்கவே இல்லை. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் விஜய்க்கும் ஒரு நல்லுறவு இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி பன்னீர்செல்வம் அவர்களுக்கு எவ்வளோ வாக்கு இருக்கும் என்பதே கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, எல்லா சாதிக்கான கட்சியாக விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை உருவாக்குறார். இன்றைக்கி அதிமுக இருந்தாலும் பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தினுடைய தலைவராக சுருங்கி நிற்கிறார். முக்குலத்தோர் சமூகத்தினுடைய ஒரு தலைவராக சுருங்கி நிற்கிறார், அவ்வளவுதான்.
ஆனால் திமுக இடத்துல பன்னீர்செல்வம் அவர்கள் நெருக்கம் காட்டினது அவங்க ஆதரவாளர்கள் மத்தியிலே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அதிருப்தியை விளைவித்திருக்கிறது. அதனால் பன்னீர்செல்வத்தை கட்டியிருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் அத்தனை பேரும் எங்கே போயிட்டாங்க? அதிமுக போயிட்டாங்க. இன்னைக்கு காலி பெருங்காய டப்பா இருக்கின்றார். தலைவர், தலைவர் புள்ள, இவங்க ரெண்டு பேரையும் மட்டுமே கட்சியில் இணைச்சிக்கிட்டு நாம் என்ன பண்ணுறது? கட்சின்னா கூட்டணியை சொல்கிறேன் நான். அதாவது தமிழக வெற்றி கழகத்தில் பன்னீர்செல்வமும் அவங்க மகனும் இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன், விஜய்க்கு பிரச்சனையே கிடையாது, சேர்த்துக்குவார். கட்சியில் ஒரு உறுப்பினர், மூத்த தலைவர் என்ற மதிப்பு கொடுத்துருவாங்க. ஆனால் அப்பனும் மகனும் மட்டுமே வந்து கூட்டணி என்று பேசினா, அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் விஜய்க்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு தெரியலையோ, அதே மாதிரி பன்னீர்செல்வத்துக்கும் எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு தெரியல. அதனால் விஜயை பொறுத்த வரைக்கும் சீண்டவே இல்லை, கண்டுக்கவே இல்லை, அமைதியாக இருக்கின்றார். பாஜக தெளிவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர்செல்வத்தை கை கழுவி விட்டது. ஏன்னா பாஜகவுக்கு எதிரான முடிவை நான் எடுக்கிறேன் பாரு, பாஜகவுக்கு எதிராக இருக்கின்ற முகாமுக்கு நான் போகிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணி விட்டு விலகின அதே நாளில் முதலமைச்சரை போய் சந்தித்தது மோடியும் ரசிக்கலையாம், அமித்ஷாவும் ரசிக்கலையாம். அப்போது உனக்கு ஒரு வாய்ப்பு தரலனா நீ எந்த எல்லைக்கு வரைக்கும் போவ, அப்போ நாங்களாம் இழிச்சு வாங்கினுங்களா, போன இல்லை அங்கேயே இருந்துருப்போ அப்படின்னு அமித்ஷாவும் மோடியும் ஆகஸ்ட் மாதத்தில் நாங்கள் தமிழகம் வருகின்றோம், அப்போது கூட பன்னீர்செல்வத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு நான் தரமாட்டேன் அப்படின்னு மோடி சொல்லிவிட்டாராம் தெளிவாகவே. அதனால் பாஜக கை கழுவி விட்டதா. பன்னீர்செல்வம் எதற்காக முதலமைச்சர் போய் சந்திச்சாரு? டேய், என்ன ஒரு அற்ப பதர் என்று தானே நினச்சிங்க, எனக்கு அரசியல் இல்லை என்று தானே நினச்சிங்க, பார்க்குறியா திமுகவுடைய கூட்டணிக்கு போகிறேன், என்னுடைய செல்வாக்கு என்னன்னு பார்க்குறியா, முதலமைச்சர் சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சரை போய் சந்திச்சார். தனக்கு அரசியல் இருக்குது, தனக்கு செல்வாக்கு இருக்கிறது, தன்னுடைய எதிர்காலம் என்ன என்பதை பற்றி எனக்கு தெரியும், நான் என்னென்ன முட்டாள் நினச்சிங்களா அப்படின்னு பாஜக மெசேஜ் சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக தலைவரை போய் சந்தித்தது பாஜகவுக்கு பெரிய வேதனையை தந்திருக்கிறது. அதனால் நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் பன்னீர்செல்வம் எங்கே போய் சேரணும்னு ஆசைப்பட்டாரோ அங்கே போய் சேரட்டும். முதலமைச்சர் அவர்களை சந்தித்தது மரியாதை நிமித்தமானது, நலம் விசாரிப்பது என்றாலும் கூட அவர் முதலமைச்சரை சந்திச்சுட்டு வெளியே வந்து அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு பேட்டி அளித்தார் பாருங்க. அந்த பேட்டி யாருக்கானது? அதிமுக சித்தாந்தத்தை விட்டுட்டு நீ போய் திமுக தலைவரை சந்தித்ததும் இல்லாமல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொன்னால் யாருக்கு சொல்கிற அந்த வார்த்தையை? பாஜகவுடன் என்ன திமுக கூட்டணி வைக்கலையா? அதிமுகவும் திமுகவும் தான் கூட்டணி வைக்காமல் இருந்தாங்க. அப்போது யாருக்கான சவால் அது? சரி, வரலாறுகள் மாறட்டும். வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பல பேர் கருத்து முரண்பாடு கொண்டவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தேர்தலில் போட்டிட்டு இருக்கலாம். அதேமாதிரி நீயே போட்டிட்டு இருக்க, என்ன உர்ராசாமி அப்படின்னு பாஜக கை கழுவி விட்டது. கண்டு கொள்ளவே இல்லை விஜய் அவர்கள். எக்ஸ்ட்ரா லக்கேஜ் என்று நினைக்கின்றார் பன்னீர்செல்வமும் அவங்க கூட இருக்கிறவங்களையும் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும். மூன்றாவது வந்து பன்னீர்செல்வம் அவர்கள் தனியாக கட்சி தொடங்குவாரா? சான்ஸ் கிடையாது.
புரட்சி பயணம் போறான்னு சொன்னார், போவாரா? இது வரைக்கும் ஏதாவது அறிவிப்பு வந்திருக்குதா? என்னைக்கு போக போகிறாரு? என்னைக்கு மக்களை சந்திக்க போகிறாரு? பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் 6 மாவட்டங்களை குறி வச்சிருக்கின்றாராம். டெல்டா மாவட்டங்களும் தென் மாவட்டங்கள் சிலவற்றையும். அந்த 6 மாவட்டங்கள் தான் சுற்றுப்பயணம் போக போகிறாராம். தேர்தல் நெருக்கத்தில் போகலாமே அப்படின்னு யோசனை பண்ணுறாராம். ஸோ மொத்தத்தில் கூட இருக்கின்ற வைத்திலிங்கமாக இருந்தாலும் சரி, மனோஜ் பாண்டியன் அவர்களாக இருந்தாலும் சரி, அப்புறம் வெல்லமண்டி நடராஜனா, இவங்கெல்லாம் வந்து பன்னீர்செல்வம் திமுக கூட போகணுன்னு ஆசைப்பட்டு அப்படியே போயிருந்தா கூட பிரச்சனை இல்லைடா சாமி, ஆனால் அங்கே போகவே மாட்டேன்னு சொல்லிட்டு அறிக்கை விட்டுட்டு அமைதியாகவே இருக்கிறியாடா. நீ என்ன அரசியலேருந்து விலக போறியா? அம்போவா? அரசியலுக்கு முழுக்கா? என்ன பண்ணலான்னு இருக்கிற? இப்போது கட்சி தொடங்க போறியா? இல்லை இப்போ தொண்டர்கள் மீட்பு குழு இருக்குது அதை ரிஜிஸ்டர் பண்ண போறியா? என்ன பண்ண போகிற? ஸோ உன்னுடைய அரசியல் ஆட்டமானது அடுத்து என்ன தான் செய்ய போகிற? தெளிவாக சொல்லியா? நாங்கள் ஏன் அடுத்த தேர்தலில் போட்டிடாத அளவுக்கு தனியாக நிற்கணும், தனிமரமா? ஸோ யாருடன் தான் நம்முடைய பயணம்? தேமுதிக கூட வந்து பார்த்தீங்கன்னா யாருடன் என்பதை உறுதிப்படுத்துது. ஆனால் தனிமரமாக நிற்கிற நீ எங்களை எப்படியா கரை சேர்த்த போகிற அப்படின்னு சொல்லிட்டு கூட இருக்கிறவங்களாம் நச்சரிக்கின்றார்கள். ஸோ ஒரு புறம் நச்சரிப்பது, இன்னொரு பக்கம் பாஜக கைவிட்டது, கண்டுகொள்ளாத விஜய், எப்பா சாமி இவங்களெல்லாம் சமாளிக்க முடியாது என்று சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும், மகனே நீ எங்கனா போய் சேர்ந்துக்கோ, நான் அரசியலுக்கு முழுக்கு போட்டுட்டு அமைதியாக வாழ்க்கையை கழிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பன்னீர்செல்வம் அவர்களை சிந்தித்திருப்பதாக தெரிகிறது. பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் அதிமுக நோக்கி வருவாங்களா, இல்லை பாஜக நோக்கி போவாங்களா, இல்லை திமுக நோக்கி போவாங்களான்னு தெரியல. பன்னீர்செல்வத்துக்கு இன்றைக்கும் அண்ணாமலை அவர்கள் ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காராம். கவலைப்படாதீங்க, நான் வந்து மோடியை சந்திக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். எதுவும் பேசாமல் அமைதியாக இருங்க அரசியல் களத்தில் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாராம். அண்ணாமலை ஒரு வேளை பாஜக கொண்டு போய் சேர்த்துருவாரா பன்னீர்செல்வத்தை, அவங்க மகனையும்? எல்லாம் பொறுத்து தான் பார்க்கணுங்க. நன்றி நண்பர்களே.